தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தடுப்பூசி போட மறக்காதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தற்பொழுது புயல் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை பெய்து வருகிறது. தமிழகம் முழுவதும் காய்ச்சல் பரவி வருகிறது. டெங்கு காய்ச்சல் முக்கிய பங்கு வகிக்கிறது. டெங்கு காய்ச்சல் அளவுக்கு அதிகமாக பரவி வருகிறது. ஆகவே குழந்தைகளுக்கு முன்னெச்சரிக்கையாக நாம் தடுப்பூசி போடுவோம். பிறந்த குழந்தை முதல் பன்னிரெண்டு வயது குழந்தை வரை இத்தனை மாதத்தில் இந்த ஊசி போடணும் அப்படின்னு இருக்கும். அதனால் அதை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக சென்று அரசு மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ சென்று அந்த தடுப்பூசியை போடுங்க. ஏன்னா வந்து இப்போ பார்த்திங்கன்னா காய்ச்சலில் நிறைய மருத்துவமனைகளில் அனுமதிச்சிருக்காங்க, சிகிச்சை பெற்று வர்றாங்க. நிறைய பேர் டெங்கு காய்ச்சலில் இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் மறக்காமல் தடுப்பூசி போட்டுருங்க, சிரமம் பார்க்காதீங்க. தனியார் மருத்துவமனைகளில் அரசு போடுறவங்க கட்டணம் கட்டணும். கையில் காசு இருந்தாட்டினாலும் கூட கடன் வாங்கி கூட கொண்டு போய் நீங்கள் தடுப்பூசி போட்டுருங்க. முந்தி வந்து ஒரு வீட்டில் ஒம்பது குழந்தைங்க பத்து குழந்தைங்க பிறப்பாங்க. அப்போம்லாம் தடுப்பூசி கிடையாது. அந்த பத்து குழந்தைகளில் அஞ்சு குழந்தை இறந்து போயிடும், அஞ்சு குழந்தைங்க தான் வந்து உயிர் பிழைச்சிருக்கும். ஆனால் இப்போ ஒரு குழந்தைய ரெண்டு குழந்தைய தான் பெற்றுக்கிறோம். அதனால் அதுகளுடைய உயிரை காப்பாற்ற வேண்டியது அவசியம். அதனால் தடுப்பூசி போட சொல்லி மருத்துவமனையில் எழுதி கொடுத்துருப்பாங்க அட்டை. முதல் மாதம் ஒரு ஊசி, மூணு மாதம் முடிஞ்ச உடனே ஒரு ஊசி, ஆறு மாதம் முடிஞ்ச உடனே ஊசி, எட்டு மாதம் முடிஞ்ச உடனே ஒரு ஊசி, அப்படி பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு வரைக்கும் தடுப்பூசி ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்பாங்க. அதை மறக்காமல் போய் நீங்கள் மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டுக்கோங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் டெங்கு காய்ச்சல் பரவிட்டு வருது, பொதுவான காய்ச்சலும் பரவிட்டு வருது. ஆகவே மறக்காமல் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ளவும்.